ஜூ தேதி எழுச்சி பயணத்தை மேற்கொண்டேன் அப்ப இதே பேருந்து மூணு தொகுதிக்கு எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு நாலாவது தொகுதி ராசிபுரத்திலே உங்களை சந்திக்கின்ற அருமிச்சார் திரு தங்கமணி சொன்னதை போல இன்றைக்கு நகரத்துக்குள்ள நுழைந்து இந்த இடம் வரை ஒரு மணி நேரம் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்து உங்களை சந்தித்தேன் இது பொறுக்கால திரு ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணத்தை மேற்கொண்டதில் இருந்து உங்களுக்கு தூக்கம் போய்விட்டது உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார் பிங்க் கலர் பஸ்ல வந்து என்னை விரட்டிட்டு வந்து முந்தி போவாராம் எந்த பஸ் பிங்க் கலர் பஸ் அது எப்படிப்பட்ட பஸ் ஓட்ட இன்னைக்கு மழை பெஞ்சா ஒழுகும் மேற்குரை தானா காற்றில் பறக்குது டயரோட கலந்துகிட்டு போகுது என்னையில ஒரு பெண்மணி கீழே அது உடஞ்சி அந்த அம்மா நடந்து ஓடிட்டே இருந்து நல்ல வேலைக்கு சத்தம் போட்டு டிரைவர் நிறுத்தினால உயிர் தப்பிச்சாங்க அப்படிப்பட்ட பேருதுல அவர் பயணம் செஞ்சு விரட்டி நம்ம பிடிக்கிறாராம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இருபத்தி ஆறு இல்ல முப்பத்தி ஒண்ணு இல்ல முப்பத்தி ஆறுல கூட பிங்க் கலர் பஸ் வந்து எ பேருந்து நெருங்க முடியாது எங்களுடைய ஜெட் போயிட்டு இருக்குது நாலாவது சட்டமன்ற தொகுதியில் ராசிபுரத்தில் இன்றைய நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் இந்த பிங்க் கலர் பேர் வந்து என்ன நிலையில் இருக்குதுன்னு கூட தெரியாத நீங்க பேசிட்டு பிங்க் கலர் பேர் வந்து என்ன கண்டிஷன் இருக்குதோ அதே கண்டிஷன் தான் திமுக கட்சி இருக்குது